தஹஜ்ஜத் என்பது ஒரு கூடுதல் தொழுகை மட்டுமல்ல. அது அல்லாஹ்வுக்கும் அவனுடைய அடியானுக்கும் இடையே நடக்கும் ஒரு தனிப்பட்ட உரையாடல். அது ஒரு பொக்கிஷம். இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் அந்த அமைதியான நேரம். வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு வல்ல ரஹ்மானின் அருள்மழை பொழியும் அந்த திருநொடி தஹஜ்ஜத். நம்மில் பலர் இந்த பரக்கத்தான நேரத்திற்காக ஆசையாய் கண்விழிக்கிறோம். வுழு செய்துவிட்டு தொழுகை விரிப்பில் நிற்கிறோம். கைகளை உயர்த்தி துஆ கேட்கவும் தயாராகிறோம். ஆனால் அப்போது நம்மில் பலருக்கு ஒரு பொதுவான கேள்வி மனதில் எழும். இந்த விலைமதிப்பற்ற நேரத்தில் எந்த சூராவை ஓதினால் அல்லாஹ்வின் நெருக்கத்தை இன்னும் அதிகமாக பெற முடியும்? எந்த வசனங்கள் நம் பாவங்களை மன்னித்து நம் தேவைகளை நிறைவேற்றி வைக்கும்? இந்த பரக்கத் நிறைந்த நேரத்தை நாம் வீணாக்கி விடுவோமோ என்ற ஒருவித அச்சம் கூட சிலருக்கு வருகிறது. இந்த குழப்பத்தை நீக்கி நமது தஹஜ்ஜத்தை இன்னும் அர்த்தமுள்ளதாக மாற்றுவதற்கான ஒரு வழியைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். அந்த மகத்தான தீர்வு, அந்த சக்தி வாய்ந்த சூரா வேறு எதுவும் இல்லை. அது அத்தியாயம் 36, Surah Yaseen. குரானின் இதயம் என்று போற்றப்படும் சூரா யாசீனை ஓதுவதன் மூலம் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்முடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட ஒரு வழி இருக்கிறது. அந்த ஆன்மீகப் பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறோம். வாருங்கள். நாம் எல்லோருமே ஒரு வேகமான உலகில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். வேலை, குடும்பம், பொருளாதாரம் என நம்மைச் சுற்றி ஆயிரம் கவலைகள். மன அழுத்தம், நிம்மதியில்லாதது போன்ற உணர்வு, எதிர்காலத்தைப் பற்றிய பயம், இதெல்லாம் நமக்கே தெரியாமல் நம்மை ஆட்கொள்கிறது. இந்த உலக வாழ்க்கையின் ஓட்டத்தில் நாம் செய்த சின்ன சின்ன தவறுகள், பாவங்கள் நம் மனதை உறுத்திக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் நம்மை மன்னிப்பானா? நம் தேவைகளை அவன் நிறைவேற்றுவானா? நம் கஷ்டங்கள் எப்போதுதான் தீரும்? இந்த கவலைகளுக்கும் கேள்விகளுக்கும் நடுவில் நம்முடைய ஆன்மா ஒரு ஆறுதலையும் அமைதியையும் தேடுகிறது. அந்த ஆறுதல் அல்லாஹ்வின் வார்த்தைகளில்தான் இருக்கிறது. அந்த வார்த்தைகளின் பொக்கிஷம்தான் Surah Yaseen. குறிப்பாக வியாழன் மாலை என்று ஏன் சொல்கிறோம்? இஸ்லாத்தில் வெள்ளிக்கிழமை ஒரு புனிதமான நாள். அந்த வெள்ளிக்கிழமையின் இரவு வியாழக்கிழமை மஃரிப் தொழுகையுடன் தொடங்குகிறது. இந்த நேரத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளிலும் அடியார்களின் செயல்கள் அல்லாஹ்விடம் எடுத்துக் காட்டப்படுகின்றன என்று கூறினார்கள். இன்னொரு ஹதீஸில் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளிலும் சுவனத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன. அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக வைக்காத ஒவ்வொரு அடியானுக்கும் மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்று வருகிறது. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் ஒரே ஒரு விஷயத்தை வச்சு சரி பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா?
நான் சொல்றது உங்க கடன், உங்க மன அழுத்தம், உங்க பயம் எல்லாமே காலி. இன்னைக்கு குரானோட ஒரு ரகசியத்தை உடைக்கப் போறோம். அதுதான் Surah Yaseen. இது வெறும் பேச்சு இல்லைன்னு நிரூபிக்க அடுத்த சில நிமிடங்கள் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. உங்க வாழ்க்கை மொத்தமா மாறப்போகுது. குரானோட இதயம்னு இத சும்மா சொல்லலை. இது 36வது அத்தியாயம் 83 வசனங்கள். இது எவ்வளவு முக்கியம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை குரானோட இதயம்னு சொல்லியிருக்காங்க. சில அறிஞர்கள் இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் பத்தி பேசினாலும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இதோட சக்தியை உணர்றாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம உடம்புக்கு இதயம் எப்படி ரத்தத்தை பாய்ச்சுதோ அதே மாதிரி Surah Yaseen இஸ்லாத்தோட மையக் கருத்துக்களான அல்லாஹ்வின் ஏகத்துவம், மறுமை வாழ்க்கை போன்றவற்றை நம்ம மூளைக்குள்ள பாய்ச்சுது. நாம எல்லாரும் தப்பு பண்றோம். ஆனா அந்த குற்ற உணர்ச்சியோடையே வாழணுமா? தேவையே இல்லை. ஒரு நபிமொழி என்ன சொல்லுது தெரியுமா? யார் ராத்திரியில அல்லாஹ்வுக்காக மட்டும் சூரா யாசீனை ஓதுறாரோ அவரோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடடா, ஒரு புத்தம் புது தொடக்கம். அல்லாஹ்வின் கருணையை நாடி அவனுடைய வார்த்தைகளை ஓதுவது பாவ மன்னிப்புக்கு ஒரு சரியான வாய்ப்பு. உங்க ஒவ்வொரு நாளையும் ஜெயிக்கணுமா? அப்போ காலையில எந்திரிச்சதும் முதல் வேலையா சூரா யாசீனை ஓதுங்க. அன்னைக்கு முழுக்க உங்க தேவைகள் எதுவா இருந்தாலும் அது தானா நிறைவேற்றப்படும்னு சொல்லப்படுது. சில அறிவிப்புகள் பலவீனமானவை என அறிஞர்கள் கூறினாலும் ஒரு விஷயத்தை யோசிங்க. உங்க நாள் இறைவனோட வார்த்தைகளோட தொடங்குனா அதை விட பெரிய பாதுகாப்பு என்ன இருக்கு? உங்க லிஸ்டை அல்லாஹ் கிட்ட கொடுங்க, மிச்சத்தை அவன் பார்த்துப்பான். வாழ்க்கையோட மிக கடினமான ஒரு தருணம் மரணம். அந்த நேரத்துல கூட Surah Yaseen ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கு. மரணப்படுக்கையில இருக்கிறவங்க பக்கத்துல இதை ஓதும்போது அவங்களோட வேதனை குறையும்னும் அல்லாஹ்வின் அருள் இறங்கும்னும் நம்பப்படுது. மரணிக்கப் போகிறவர்கள் மீது சூரா யாசீனை ஓதுங்கள் என்று ஒரு நபிமொழி வழிகாட்டுகிறது. அந்த கடைசி நிமிடத்துல கிடைக்கிற இதைவிட பெரிய பரிசு என்ன இருக்க முடியும்? ஒரு நிமிஷம் வெறும் வார்த்தைகளை ஓதுறது லெவல் 1 தான். இதோட உண்மையான சக்தியை நீங்க அடையணுமா? அப்போ இதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இது வெறும் மந்திரம் இல்ல, இது ஒரு வார்னிங். ஒரே ஒரு இறை தூதரை நம்பாத காரணத்துக்காக ஒரு ஊரே அழிக்கப்பட்ட கதை இதுல இருக்கு. காய்ஞ்சு போன நிலத்திலிருந்து பயிரை உருவாக்குற அல்லாஹ்வின் சக்தியை இது காட்டுது. சூரியனையும் சந்திரனையும் அதனதன் பாதையில நீந்த வச்சிருக்கிற பிரபஞ்ச அதிசயத்தை நமக்கு ஞாபகப்படுத்துது.
கடைசியா நாம எல்லாரும் எழுப்பப்பட்டு கேள்வி கேட்கப்படுவோம். அந்த உண்மையை முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லுது. ஆக Surah Yaseen ஒரு சாதாரண அத்தியாயம் இல்லை. பாவ மன்னிப்பு, தேவைகள் நிறைவேற, கஷ்டமான நேரத்துல ஆறுதல் கிடைக்க எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரே சேலஞ்ச் இதுதான். இன்னையிலிருந்து சூரா யாசீன அர்த்தம் தெரிஞ்சு ஓதுங்க. அதை உங்க வாழ்க்கையில செயல்படுத்துங்க. குரானோட இதயம் உங்க இதயத்தை மாத்தட்டும். எல்லாம் வல்லல்லாஹ் நமக்கும் நம்ம சந்ததியினருக்கும் குரானோட ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தித் தருவானாக. ஆமீன். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. துஆவின் பொருள்: எங்களின் இறைவா, இம்மையிலும் நல்லதைத் தருவாயாக, மறுமையிலும் நல்லதைத் தருவாயாக, மேலும் நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. அல்லாஹ்வே, உம்மின் நபியான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் உனது அருளைப் பொழிவாயாக. அவர்களுக்கு முழுமையான சாந்தியையும் சமாதானத்தையும் வழங்குவாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. துஆவின் பொருள்: எங்களின் இறைவா, இம்மையிலும் நல்லதைத் தருவாயாக, மறுமையிலும் நல்லதைத் தருவாயாக, மேலும் நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. அல்லாஹ்வே, உம்மின் நபியான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் உனது அருளைப் பொழிவாயாக. அவர்களுக்கு முழுமையான சாந்தியையும் சமாதானத்தையும் வழங்குவாயாக.